இந்த புது ஆண்டிலே கர்த்தர் எனக்கு புது பாடலை கொடுத்தார். இது பிள்ளைகளுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். அல்லேலூயா. பாடலாமா? ரெடியா? கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாயு மாறட்டும், என் புத்தி மாறட்டும். என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாயு மாறட்டும், என் புத்தி மாறட்டும். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாயு மாறட்டும், என் புத்தி மாறட்டும். என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாயு மாறட்டும், என் புத்தி மாறட்டும். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா, சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா. பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா, சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா. பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாயு மாறட்டும், என் புத்தி மாறட்டும். என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாயு மாறட்டும், என் புத்தி மாறட்டும். ஹல்லேலூயா. கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாயு மாறட்டும், என் புத்தி மாறட்டும். என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் புத்தி மாறட்டும், என் புத்தி மாறட்டும். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா, போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா. பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் சொல்லுவேன், வாழ்ந்து காட்டுவேன். பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாய் மாறட்டும், என் புத்தி மாறட்டும். என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாய் மாறட்டும், என் புத்தி மாறட்டும். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா, சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா. பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா, சர்ச்சைக்கு போக போறேனா, ஒழுக்கத்திலே வாழ போறேனா. பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். பாட்டு பாடுவேன், ஆட்டம் போடுவேன், வசனம் வாசிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன். கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா, கர்த்தரை நான் பாட போறேனா, கர்த்தரை நான் துதிக்க போறேனா. என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாய் மாறட்டும், என் புத்தி மாறட்டும். என் கண்ணு மாறட்டும், என் காது மாறட்டும், என் வாய் மாறட்டும், என் புத்தி மாறட்டும்.